ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னுடைய வார்த்தைகளை நீ செவி கேட்கும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடந்து சகலமும் நீ பெற போகின்றாய். என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் பல முயற்சிகளை நீ செய்கின்றாய். எல்லாவற்றிலும் உடனடி பலன் நீ எதிர்பார்த்து அது கிடைக்காமல் போக மனம் வாடி போகின்றாய். ஒவ்வொரு முறையும் பலன் தருகிறதா என்று பரிசோதித்து கொண்டு இருக்காதே தங்கமே. அதனால் மனம் அமைதியின்றி போகிறது உனக்கு. உன் கடமையை செய்து விட்டாய் அல்லவா? அதற்கான பலனை நான் தருவேன். நீ பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. உடனே எதிர்மறை வார்த்தைகள் வந்துவிடும். கவனத்தோடு இருந்து கடமையை செய் தங்கமே. உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாய் நான் இருப்பதால் உனக்கான பல நிகழ்வுகள் தானாக நடப்பது போல் நான் நடத்தி வருகிறேன் என்பதும் நீ அறிந்ததே. அடுத்த பயணத்திற்கு தயாராகு. உன்னை அடுத்த கட்டத்திற்கு நான் உயர்த்தப் போகின்றேன். மற்றவர்கள் பற்றி புறம் பேசும் கூட்டத்தில் நீ நிற்காதே தங்கமே. அங்கிருந்து நீ நகர்ந்த பிறகு அடுத்த தலைப்பு நீயாக கூட இருப்பாய். நம்மேல் ஆயிரம் கல் எடுத்து எறியலாம், அதற்கென்று நாமும் திருப்பி கல்லெடுத்து வீசுகின்ற அவசியம் இல்லை. எரியப்பட்ட கற்கள் எடுத்து நம்முடைய சாம்ராஜ்யத்தை நாம் உருவாக்கலாம். என்னை ஒரு நிமிடம் பார் தங்கமே. நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னை விட்டு எப்போதும் நான் போக மாட்டேன். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எதற்கு இவ்வளவு குழப்பம்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். ஏன் எல்லாம் முடிந்தது போல் நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் ஒரு நிமிடத்தில் மாற்றும் சக்தி எனக்கு உண்டு. நீ நம்புகின்றாயா இல்லையா?
கவலைப்படாதே, அனைத்தும் உனக்கு ஏற்றவாறு நான் மாற்றித் தருகின்றேன் தங்கமே. புதிய நம்பிக்கை ஒளி தோன்றும். எங்கு இருந்தாலும் எதிர்மறையான பதில்கள் வரும் என்று நினைத்தாயோ அங்கிருந்து எல்லாம் நேர்மறையான ஆதரவுகள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். புதிய மாற்றத்திற்காக தொடக்கமாக சில நிகழ்வுகள் நடக்கும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் வரும். உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை உணர்வு எழும். சில நாட்களாக இருந்த குழப்பங்களுக்கு ஒவ்வொன்றாக விடை கிடைக்கும். நல்லதே நடக்கும். சகலமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இனி வசந்தம் வீசும். ஓம் முருகா என்று மனதார சொல். உனக்காக நான் ஓடோடி வருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.